எங்களோட வாழ்க்கையில நல் அமல்களை செய்து கொள்ள வேண்டும். இதுதான் சோதனையில பாஸ் ஆகும். வாழ்க்கையில நல்ல அமல் செய்யறதுன்னா எப்படி? வாலிபர்களுக்கு சரியான கஷ்டமான ஒரு ஹெட்டிங். நாங்களும் தொழுந்து ஓதி பள்ளியோட ஈக்க ஆசைதான், எங்கட மாதிக்கு ஏலாம். எங்களுக்கும் அஞ்சு நேரம் இமாம் ஜமாத்துக்கு போக ஆசைத்தான், அவ்வளவு சப்புலே தொழ ஆசைத்தான். அசுர நிலை எங்கட பிசினஸ் தமாய்க்கு அது கஷ்டம். எங்களுக்கும் நோம்புல தராவி தொழுக்க ஆசைதான், கடைசி பத்துல பெருநாள் சீசன் என்றதால அது செஞ்சு கொள்ள ஏல. எங்களுக்கும் வியாபாரம் நூத்திக்கு நூறு பொய் செல்லாம செய்ய ஆசைதான், ஆனா எங்கட பிசினஸ் மாய்க்கு ஏலாது. நான் என்ன சொல்றேன், மார்க்கம் செய்ய ஆசைதான், ஆனா எங்கட பொசிஷன் அப்படி செஞ்சு கொள்ள இயலாது. கணவன்களை உண்மையில் சொல்வதாக இருந்தால் நாம் இது இஸ்லாத்தை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கிறோம். இஸ்லாம் என்பது ஆகவே அத்தீன் யூஸ்ஃபுல். இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லுது? இஸ்லாத்துல சூரவரம் இல்ல, பிசினஸ் செய்ய வானம் என்று இல்ல, வியாபாரம் பண்ண வானம் என்று இல்ல, கல்யாணம் முடிக்க வானம் என்று இல்ல, வீடு கெட்ட வானம் என்று இல்ல, புள்ள குட்டிகள் பெற்றுக்கொள்ள வானம் என்று இல்ல, எல்லாம் செய்ய சொல்றீங்க. பட் இஸ்லாமிரைசேஷன், நீங்க எல்லாம் செய்யுங்க, இஸ்லாமிய மயமாக்கி செய்து கொள்ளுங்கள். இதுதான் இஸ்லாம். எங்களோட வாழ்க்கைய வாழுவோம். உங்களுக்கு டூர் போகணுமா போங்க, கல்யாணம் முடிச்சு ஹனிமூன் போகணுமா போங்க, ஆனா இஸ்லாமிய முறைப்படி. இதுதான் இஸ்லாம் சொல்லுது. உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் செய்யணுமா செய்யுங்க, இஸ்லாமிய முறைப்படி. உங்களுக்கு பாடி பில்டிங் செய்யணுமா, மார்ஷல் ஆர்ட்ஸ் செய்யணுமா, செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணணுமா செய்யுங்க, இஸ்லாத்துக்கு உட்பட்ட நியத்துல. இஸ்லாத்துல எல்லாத்துக்கும் இடம் இருக்கு, ஆகுமானது அனைத்துக்கும் இடம் இருக்கின்றது. ஆனால் எங்களோட வாழ்க்கையை கம்ப்ளீட்டா இஸ்லாமிய மலைமயமாக்குதல், இதுதான் எங்கள்கிட்ட இருக்கு. கண்ணியத்துக்குரிய கணவன் இல்லாட்டி என்ன நடக்கும்? உதாரணமாக நான் வீட்டுக்கு போறோம், இப்ப சும்மா போறோம், வீட்டுக்கு போறோம், சாப்பாடு வச்சிருக்கோம், எடுத்தோம், போட்டோம், நின்று கொண்டு கையில வச்சு தின்றோம். எங்களுக்கு வயிறு நிறைய தான் போகுது. அதே நாங்க வீட்டுக்கு போனோம், சாப்பாடு எடுத்தோம், உட்கார்ந்தோம், பஸ்மல் பிஸ்மி சொன்னோம், திண்டோம், துவா ஓதினோம், வயிறு நிறைய தான் போகுது. டிஃபரன்ஸ் என்ன? முதலாவது சாப்பிட்டவருக்கு சாப்பிட்டாருன்னு இருக்கும், அவ்வளவுதான். ரெண்டாவது சாப்பிட்டவருக்கு இஸ்லாமிய முறைப்படி சாப்பிட்டார், எனவே அவர் கீழே வச்சது சுன்னத்து, அதுக்கு நன்மை, பஸ்மலா சொன்னது அதுக்கு நன்மை, வலது கையால சாப்பிட்டது அதற்கு நன்மை, சாப்பிட்டு பின்னால துவா ஓதினது அதற்கும் நன்மை. எங்கட சொல்லு, எங்கட சாப்பாடு ஐபாதத்தா மாறிடும்.
நீங்க பிசிக்கல் செய்றீங்க, எக்ஸசைஸ் செய்றீங்க, அது ஜிம்மோ ஏதோ போறீங்க. நீங்க நினைக்கிறீங்க ஒரு முஸ்லிம் தன்னுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது சுன்னத். சஹாபாக்களுக்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கின்றார்கள் ஒரு நீண்ட சப்ஜெக்ட். எனவே என் உடம்பு ஆரோக்கியமா வைக்கிறதுக்கு நான் பிசிக்கல் செய்யறேன், உங்களோட உடம்பும் சரியாகும், உங்களுக்கு அந்த பிசிக்கலுக்கு நன்மையும் கிடைக்கும். ஆகவே இதுதான் தீன். சம்பாதிக்கிறீங்க, இந்த சம்பாதிப்ப இஸ்லாமிய நோக்கத்துடன் நான் இதை சம்பாதிக்கிறது என் குடும்பத்தை பார்க்கிறது என் பொறுப்பு, என் பிள்ளைகளை பார்க்கிறது என் பொறுப்பு, என் மனைவியில கடமையை நிறைவேற்றது என் பொறுப்பு, இதுக்காக வேண்டி சம்பாதிக்கிறேன். ரெண்டு பேரும் கடை திறந்திருப்பாங்க, ஆனா இவருக்கு நன்மை வந்து சேர்ந்து கொண்டிருக்கும். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இந்த வாழ்க்கையை தான் எங்களுக்கு அல்லாஹு தாலா சோதனையாக வைத்திருக்கிறான்.